ஓம் சாந்தி. நான் சதா விக்ன விநாசகாத்மா. நான் ஆன்மீக ரோஜா மலராக இருக்கும் ஆத்மா. நான் தந்தைக்கு சமீபமாக மற்றும் சமமாக இருக்கக்கூடிய ஆத்மா. நான் ஆத்மா இந்த சரீரம் என்ற கோவிலிலிருந்து விடுபட்டு ஒரு ஃபரிஷ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை சந்திப்பதற்காக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். நானும் அவருடைய சந்திப்பை கொண்டாடுவதற்காக வதனத்திற்கு வந்து சேர்கின்றேன். மேலும் அவரோடு வதனத்தில் அவர் முன்னால் அமர்ந்து அவரோடு ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று பாப்தாதா தம்முடைய புனித அன்னப்பறவைகளின் சபையை பார்த்து கொண்டிருக்கின்றார். புனித அன்னப்பறவையின் வேலையே வீணாவற்றின் கூழாங்கல்லை விட்டு விடுவது மற்றும் ஞான ரத்தினங்களை சிந்தனை செய்வதாகும். ஒவ்வொரு குழந்தையும் ஞான ரத்தினங்களின் சுரங்கங்களாகி ஞானரத்தினங்களின் கஜானாவில் சதா நிறைந்திருக்கின்றனர். ஞான யோகத்தின் சுலபமான தாரணைக்கான சுலபமான சாதனம் தந்தை மற்றும் தாதாவின் கட்டளையை ஏற்று நடப்பதாகும். தந்தையின் ரூபத்திலும் அஞ்ஞாக்காரி, ஆசிரியர் ரூபத்திலும் மற்றும் சத்குரு ரூபத்திலும் அஞ்ஞாக்காரியாக ஆவது என்றால் சகஜ புருஷார்த்தியாவதாகும்.
கட்டளைப்படி நடந்து கொண்டே இருந்தால் எந்த விதமான கஷ்டமும் அனுபவமாகாது. பரமாத்மாவின் கட்டளை எப்போதும் சிரேஷ்டமானது. குமார்கள் அனைவரும் உடல், மனம், செல்வம் மற்றும் சம்பந்தம் அனைத்தும் உங்களுடையவை என்று உறுதிமொழியை பக்காவாக கொடுத்திருக்கிறீர்களா என்று பாப்தாதா கேட்கின்றார். எப்போது மனமும் தந்தையுடையது என்று கொடுத்து விட்டீர்களோ அப்போது எனது மனம் இல்லைதானே என்று பாப்தாதா கேட்கின்றார். எந்த ஒரு பலவீனம் வந்தாலும் இந்த இரண்டு சொற்களில் இருந்துதான் வருகின்றது. நான் மற்றும் எனது. சுப பாவனையின் சங்கல்பம் செய்யுங்கள் என்பது தந்தையின் கட்டளையாகும். ஒரு சொல்லை மட்டும் நினைவில் வையுங்கள். நான் பரமாத்மா கட்டளைப்படி நடக்கும் குழந்தை. இது தந்தையின் கட்டளையா இல்லையா என்பதை யோசியுங்கள். கட்டளைப்படி நடக்கும் குழந்தை என்றால் அவருக்கு தானாகவே தந்தை நினைவிருக்கும், தானாகவே அன்பானவராக இருப்பார், தானாகவே தந்தைக்கு சமீபமானவராக இருப்பார். ஆகவே நீங்கள் சோதித்து பாருங்கள். எந்த ரூபத்திலும் ஒரு தந்தையின் சம்பந்தம் நினைவிருந்தால் மனதிலிருந்து மனப்பூர்வமாக பாபா என்ற சொல் வெளிப்படுமானால் சமீபத்தின் அனுபவம் செய்வீர்கள். குமார் என்றால் ஒளி மற்றும் டபுள் லைட். ஆகவே லட்சியத்துடன் கூடவே உங்களுக்கு லட்சணமும் இருக்க வேண்டும். பிராமண வாழ்க்கையின் முக்கிய கஜானாக்கள் சங்கல்பம், சமயம் மற்றும் சுவாசம்.
ஒவ்வொரு சுவாசத்திலும் தங்களின் சேமிப்பு கணக்கை இந்த சங்கமயுகத்தில்தான் சேமிக்க வேண்டும். சங்கமயுக சமயத்தின் வாழ்க்கையின் சிறிய ஜென்மத்தின் சங்கல்பம், சமயம், சுவாசம் எவ்வளவு விலைமதிப்பற்றவை. இதில் கவனக்குறைவாக ஆகக்கூடாது. இயற்கையின் தலைவர்களாகிய பிராமண குழந்தைகளின் விளையாட்டு ஒன்றுதான். அது பறக்கும் கலையின் விளையாட்டாகும். உலகத்தில் எப்படி ஸ்தூல சகயோகம் கொடுப்பவர்கள் தயாராக ஆகின்றார்களோ அதே போல முதலில் மனதில் அமைதி வேண்டும், எதிர்கொள்வதற்கான சக்தி வேண்டும். ஆக ஸ்தூல விஷயங்களுடன் கூடவே சூட்சம சகயோகம் பிராமணர்கள்தான் கொடுக்க முடியும், வேறு யாரும் தர முடியாது. சாட்சியாக இருந்து பார்க்கவும் வேண்டும், கேட்கவும் வேண்டும், சகயோகம் கொடுக்கவும் வேண்டும். நீங்கள் வள்ளலின் குழந்தைகள். வள்ளலாகி ஆத்மாக்களுக்கு வேண்டியதை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால் சுபபாவனை, சிரேஷ்ட விருப்பத்தின் கஜானா சதா நிறைந்திருக்க வேண்டும். மேலும் விசேஷ சக்திகள் என்னென்ன உள்ளனவோ அந்த சக்திகளை எந்த சமயம் யாருக்கு வேண்டுமோ அவருக்கு கொடுக்கக்கூடியவராக நீங்கள் இருக்க வேண்டும். இப்போது சமயத்தின் அனுசாரம் தனது புருஷார்த்தத்தில் சங்கல்பம் மற்றும் சமயத்தை கொடுங்கள். அதோடு கூடவே வள்ளலாகி உலகத்துக்கும் சகயோகம் கொடுங்கள். எனவே கட்டளைப்படி நடப்பதுதான் தந்தைக்கு சமமாக ஆவதாகும்.
ஸ்ரீமத் படியும் நடக்க வேண்டும். மனதின் வழியும் கூடாது, மற்றவர்களின் வழியும் கூடாது. வேறு வழிமுறை எதையும் சேர்க்கக்கூடாது. ஸ்ரீமத்தானது டபுள் லைட் ஆக்கிவிடும். ஸ்ரீமத் படி நடப்பது என்றால் சகஜமாக தந்தைக்கு சமமாக ஆவதாகும். ஸ்ரீமத் படி நடப்பவர்களை எந்த ஒரு பரஸ்திதியும் கீழே கொண்டு வர முடியாது. நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்பொழுது பாப்தாதா என் தலைமீது கை வைத்து வரதானங்களை தருகின்றார். பாப்தாதாவின் கட்டளைப்படி நடக்கும் ஆத்மா சதா விக்ன விநாசக ஆத்மா, சதா ஸ்ரீமத் படி சகஜமாக நடக்கக்கூடிய கடின உழைப்பிலிருந்து விடுபட்டிருக்கக்கூடிய ஆத்மா, சதா மகிழ்ச்சியில் பறக்க வைக்கக்கூடிய பறக்கக்கூடிய ஆத்மா, சர்வ கஜானாக்களின் பொக்கிஷத்தால் நிரம்பியவராக இருக்கக்கூடிய அத்தகைய தந்தையின் சமீப மற்றும் சமமாக இருக்கக்கூடிய ஆத்மா, மேலும் களைப்பற்ற எவர் ரெடி சதா பறக்கும் கலையில் பறந்து கொண்டிருக்கும் ஆத்மா, சதா ஆன்மீக ஸ்திதியிலிருந்து மற்றவர்களிடமும் ஆத்மாவை பார்க்கக்கூடிய ஆன்மீக ரோஜா மலர் ஆத்மா, தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.